ஒன்ஸ் மோர் தந்த ஒய்யார நாயகி சிம்ரன். ஒரு கோடி மின்னல் சேர்ந்து உருவாக்கிய காதல் தேவதையாய் கலை உலகில் கால் பதித்த கனவுலக நாயகி நடிகை சிம்ரனின் 48வது பிறந்த தினம் இன்று. மகாராஷ்டிரா மாநில மும்பையில் 1976ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் நாள் அசோக் நேவல் மற்றும் சாரதா நேவல் தம்பதியரின் மகளாக ஒரு பஞ்சாபி குடும்பத்தில் பிறந்தார் நடிகை சிம்ரன். இவரது இயற்பெயர் ரிஷி பாலா நேவல். பிகாம் பட்டதாரியான இவர் 1995ஆம் ஆண்டு வெளியான சனம் ஹர்ஜாய் என்ற ஹிந்தி படத்தின் வாயிலாக வெள்ளித்திரைக்கு நடிகையாக அறிமுகமானார். நியூசிலாந்தில் எடுக்கப்பட்ட முதல் இந்திய படம் என்ற பெருமையோடு வந்த இத்திரைப்படம் இவருக்கு தோல்வியையே தந்தது. இதற்கு அடுத்த ஆண்டே வெளிவந்த தேரே மேரே சப்னே என்ற படத்தின் மூலம் தனது முதல் வெற்றியை பதிவு செய்தார் சிம்ரன். 1997ஆம் ஆண்டு இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த ஒன்ஸ் மோர் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் நாயகியாக தடம் பதித்தார் நடிகை சிம்ரன். இதனைத் தொடர்ந்து VIP, நேருக்கு நேர், பூச்சூடவா போன்ற படங்களில் வெறும் அழகு பதுமையாக நடித்து வந்த இவர் 1999ஆம் ஆண்டு இயக்குனர் எழில் இயக்கத்தில் நடிகர் விஜயுடன் இணைந்து துள்ளாத மனமும் துள்ளும் என்ற படத்தில் கண் தெரியாத நாயகி கதாபாத்திரத்தில் நடித்து தனது நடிப்பு திறமையை வெளிக்காட்டினார். இத்திரைப்படத்திற்கு அந்த ஆண்டின் சிறந்த நடிகைக்கான தமிழக அரசின் சினிமா விருதினையும் பெற்றதோடு இதே ஆண்டில் நடிகர் அஜித்துடன் இணைந்து வாலி என்ற திரைப்படத்திலும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி தனக்கான இடத்தை தமிழ் திரையுலகில் தக்க வைத்துக் கொண்டும் இருந்தார். முன்னணி நட்சத்திரமாக இருக்கும் போதே ஒரு பாடலுக்காக மட்டும் சில படங்களில் இவர் நடனமாடவும் தயங்கியது இல்லை. யூத் திரைப்படத்தில் நடிகர் விஜயுடனும் பிதாமகன் திரைப்படத்தில் நடிகர் சூர்யாவுடனும் ஒரே ஒரு பாடலுக்காக இவர் நடனமாடி நடித்திருந்தது ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பையும் பெற்றுத்தந்தது சிம்ரனுக்கு. கமல், விஜயகாந்த், விஜய், அஜித், பிரசாந்த், அர்ஜுன், முரளி, பிரபுதேவா என அனைத்து தமிழ் கதாநாயகர்களோடும் ஜோடியாக இணைந்து நடித்த இவர் 2019ஆம் ஆண்டு வெளிவந்த பேட்ட திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்துடனும் இணைந்து நடித்திருந்தார். தனது நீண்ட நெடிய கலை பயணத்தில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் ஏறக்குறைய 100க்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்திருக்கும் நடிகை சிம்ரன் இன்றைய இளம் நாயகர்களின் படங்களிலும் குணச்சித்திரம் மற்றும் எதிர்மறையான கதாபாத்திரங்களையும் ஏற்று தனது கலை சேவையை தொடர்ந்து கொண்டும் இருக்கின்றார். கண்ணெதிரே தோன்றினாள், துள்ளாத மனமும் துள்ளும், வாலி, பிரியமானவளே, பம்மல் கே சம்பந்தம் போன்ற சில குறிப்பிடும்படியான படங்களாலும், மின்னல் ஒரு கோடி எந்தன் உயிர் தேடி வந்தது, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, ஆல்தோட்ட பூபதி நானடா போன்ற சில குறிப்பிடும்படியான பாடல்களாலும் எப்போதும் தமிழ் ரசிகர்களுக்கு மிக நெருக்கமானவராக அறியப்படுபவர்தான் நடிகை சிம்ரன். சினிமா தவிர்த்து சிம்ரன் திரை, super super, jackpot season 2, dance Tamizha dance season 1 மற்றும் 2, அக்னி பறவை என பல தொலைக்காட்சி தொடர் மற்றும் போட்டி நிகழ்ச்சிகளில் ஒரு நடிகையாகவும் நடுவராகவும் இருந்து சின்ன திரையையும் சிறப்பித்திருக்கின்றார் சிம்ரன். தமிழ்நாடு அரசு சினிமா விருது, பிலிம்பேர் விருது, கலைமாமணி விருது என விருதுகள் பல வென்று தென்னிந்திய திரைவானின் கனவு நாயகியாக வலம் வந்த சிம்ரனின் கலை உலக பணி மேலும் சிறந்து விளங்க அவரது பிறந்த தினமான இன்று அவரை வாழ்த்துவதில் நாம் அகம் மகிழ்வோம்.